ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. பாயாசத்துக்கு பயன்படுத்தப்படும் ஜவ்வரிசி எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியான வீடியோங்க. இது பார்த்திங்கன்னா கிழங்கு மில்லுலேருந்து கிழங்கு அரைச்சி அதுலேருந்து வெளியில் எடுத்து நாம் வந்து ப்ரெஷர் தொட்டியில் அடித்து அழுக்கெல்லாம் நீக்கிட்டு ஒரு சுத்தமான மாவு மட்டும் ஒரு தொட்டியில் விட்டு நடக்கிறாங்க. நடக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக நடந்த பின்னாடி அந்த தண்ணியெல்லாம் அலசின பின்னாடி கீழே செட்டிலிங் ஆகுதுங்க மாவு. அந்த மாவோட படிவம் தான் இதுங்க. நல்லா இது மாதிரி படிவம் ஆனதை எடுத்து அடுத்தது மெஷினில் போடுறாங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பின்னு ட்ரையருங்க. இந்த ஸ்டோரேஜ் பின்னிலேருந்து அடுத்து கன்வேயர் மூலிமா அடுத்த ப்ராசஸிக்கு போகுதுங்க. இது வந்து மாவுங்க. இந்த மாவு வந்து பலகோண வடிவில் இருக்கும். இந்த மாவை வந்து இது சைஸிங்குன்னு சொல்லுவாங்க. சைஸிங் அப்படிங்கும்போது நம்ம ஜவ்வரிசியாக உருட்டி தனியாக வெளியில் எடுக்கிறதுக்கான மிஷினுங்க. இது கன்வேயர் மூலிமா பெல்ட் கன்வேயர் மூலிமா போயிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டெப் கன்வேயர் மூலிமா போகுங்க. போயிட்டு சைஸிங்கில் போய் அதில் ஜவ்வரிசியில் இருக்கிற மாவை மாவாகவும் உருண்டையாகவும் உருட்டுறதுங்க. மாவை தனியாக பிரித்து எடுக்கிற சல்லடைங்க. சைஸிங்கில் உருட்டும் போது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அதில் 3 mm holes to 5 mm holes இருக்கும். 5 mm ஹோல்ஸ்லேருந்து 3 mm மாற்றி நமக்கு இது மாதிரி ஜவ்வரிசி உருண்டையாக உருட்டி கொடுத்துருங்க. ஜவ்வரிசி உருண்டை உருட்டி கொடுத்தோன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா கன்வேயர் மூலயமா மேலே போகும். அதில் இந்த சலிச்ச சல்லடையில் வேஸ்ட்டு மாவாக இருக்கிறது மறுபடியும் ரீப்ராசஸிங்க்கு ரிட்டன் போயிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஜவ்வரிசி மட்டும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அடுத்த ஸ்டேஜில் கன்வேயர் மூலயமா மேலே போயிங்க. நம்ம இது கன்வேயர் மேலே போயிடும். அடுத்த ஸ்டேஜில் ஆட்டோ ரோஸ்டிங் சொல்லுவாங்க. ஆட்டோ ரோஸ்டிங் அப்படிங்கும்போது அந்த ஆட்டோமேட்டிக்காக அரிசியை வறுத்து தனியாக பிரித்து எடுக்கிறது. இந்த ஷேக்கர் மூலிமா வெளியில் வந்து அது தனித்தனியாக பிரித்து தனியாக வந்துருங்க. இது ஆட்டோ ரோஸ்டிங்கில் இதில் கீழே பார்த்திங்கன்னா அந்த சட்டியில் நல்ல டெம்பரேச்சரில் இருக்கும். டெம்பரேச்சரில் இருக்கும்போது அதில் ஜவ்வரிசியை க்ளீனாக வறுக்கும். வறுக்கும்போது கையில் இது பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா மேனுவல் ஆள் தான் வந்து வறுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போட்டாங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் போடும்போது அரிசியை தள்ளுறதுலேருந்து வறுக்கிறதுலேருந்து அந்த வறுப்பை பாருங்க எப்படி உடச்சி விடுது, அந்த மாவை பிரட்டி போடுற வரைக்குமே மிஷினில் பண்ணிடுறாங்க. இது ஆட்டோ ரோஸ்டிங் பண்ணிவிட்டு ஆட்டோ ரோஸ்டிங்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் நமக்கு வெளியில் கன்வேயர் மூலிமா கூலருக்கு போகுங்க. இது கன்வேயர் மூலிமா கூலருக்கு போகிறதுக்கு வறுத்த அரிசி ஒரு தன்மையாக வறுத்த அரிசி வந்து அந்த கெட்டியாக்கின அரிசி, வறுத்த அரிசி வேறு இடத்துக்கு வருங்க. இது கெட்டியாக்கின அரிசி வந்து கன்வேயர் மூலிமா பெல்ட் கன்வேயரில் போய் எலிவேட்டர் மூலிமா மேலே ஏறிடுங்க. அந்த எலிவேட்டர் மேலே அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது இந்த வறுத்தது அந்த சூடு குறையிறதுக்கான கூலரில் கொஞ்ச நேரம் ஓட்டிடுவாங்க. அந்த ரொட்டீனாக ப்ராசஸ் வந்து ஸ்டார்டிங் முதல் ஃபினிஷிங் வரைக்குமே ப்ராசஸ் வருங்க. இது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி கொஞ்சம் கெட்டித்தன்மை ஆகிடும். இது பார்த்திங்கன்னா அதில் மாவாக இருக்கிறது இது கொஞ்சம் கெட்டித்தன்மை ஆகும்போது அடுத்தது நம்ம கன்வேயர் மூலிமா பெல்ட்டு எலிவேட்டர் கப்பு மூலிமா போய் இது கூலருங்க. இந்த கூலருக்கு போகும்போது அந்த அரிசி வந்து ஒரு தன்மைக்கு மாறிடும். நல்லா கெட்டித்தன்மை ஆன உடனே கெட்டித்தன்மை ஆன பின்னாடி மறுபடியும் எலிவேட்டர் மூலிமா வெளியில் வந்து கூலர் மூலிமா வந்து ஷேக்கரில் வருங்க. அந்த ஷேக்கர் வழியாக கீழே வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா சல்லடையில் போட்டு சலிச்சிருவாங்க. சல்லடை போட்டு சலிக்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஜவ்வரிசி மட்டும்தான் கிடைக்கணும். கீழே மிச்ச சின்ன சின்ன ஜவ்வரிசி கரெக்டான பதத்தில் இருக்க ஒரு 3 mm திக்னஸில் இருக்குன்னா 3 mm திக்னஸில் இருக்க ஜவ்வரிசி மட்டும் கிடைக்கணும். மிச்ச தூள்கள் பூரா தனியாக பிரித்து எடுத்துகிட்டு ட்ரையருக்கு போயிருங்க.
இது இந்த ட்ரையருக்கு போகும்போது இதில் நல்லா ட்ரை பண்ணி கூல் பண்ணி அந்த ஈரத்தன்மை, அந்த ஹீட் பண்ண ஈரத்தன்மையெல்லாம் உள்ளே இருக்கிறத அந்த ஹீட்டிங்கெல்லாம் எடுத்துட்டு நல்லா கடிக்க முடிகிற பதத்துக்கு உங்களுக்கு ஜவ்வரிசி ட்ரையர் மூலியமாக வெளியில் வந்துருங்க. இந்த ட்ரையர் மூலியமாக ட்ரை பண்ணி இது பெல்ட் கன்வேயரு, மேலே கூலருங்க, கீழே ட்ரையர் ஹீட்ரு, இது ஹீட் எக்ஸ்சேஞ்சரு. ஹீட் எக்ஸ்சேஞ்சரில் உங்களுக்கு ஹீட்டிங்லேயே இருக்கும். எப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொட்டீனாக ப்ராசஸும் நடந்துக்கிட்டே இருக்குங்க. ரொட்டீனாக அந்த பெல்ட் மூவ் ஆகும்போது இந்த ஜவ்வரிசி பூரா கீழே கொட்டிடும். கீழே கொட்டிட்டு கூலரில் அடுத்த ஸ்டேஜ் கூலருக்கு போயிடும். இந்த எலிவேட்டர் மூலிமா ஒரே பெல்ட்டில் கூலருக்கு போகும்போது உங்களுக்கு நல்ல கெட்டித்தன்மையான ஜவ்வரிசி கிடைக்கும். இந்த கெட்டித்தன்மையான ஜவ்வரிசி ப்ராசஸ்லாம் முடிஞ்சிட்டு ஜவ்வரிசி வெளியில் வந்துருச்சுங்க. இந்த ஜவ்வரிசி அடுத்தது பார்த்திங்கன்னா பின்னில் ஸ்டோர் பண்ணிடுவாங்க. தேவைங்கும் போது அதை பிரித்து நம்ம எடுத்து நம்ம மூட்டை பிடிச்சி சேக்கோ சர்வோ இல்லைனா அதுக்கு புரோக்கர் இருக்காங்க, அவங்களுக்கு விற்றுடலாங்க. இதுதான் ஜவ்வரிசியோட மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.